ஶ்ரீ பரமானந்தசுவாமிகளின் அவதார திருநாளில் குரு பூஜை செய்யப்பட்டது. பக்த கோடிகள் அனைவரும் வருகை புரிந்து சிறப்பித்தனர். தயாளன் ரூலர் அவர்கள் வருகை புரிந்த உடன் எஸ் ஆர் ரமேஷ் கூடல், மேலும் எஸ்ஆர்விஜி மதியானம் சிறப்பான முறையில் அன்னதானம் செய்யப்பட்டது. எல்லோருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி சிறப்பித்தார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னவாசினே நமோ வயம் வைஸ்வனாய குர்மஹே சமேகாம் காம் காம் காமார்யமத்யம் காமேஸ்வர வை சுந்தராதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. தத்பிரம்மா தத்வாயகோ ததாத்மா தத்சர்வம் இந்திரஸ்வம் அக்னிஸ்வம் வாயஸ்வம் ருத்ரஸ்வம் பிரம்மஸ்வம் भूर्भुवस्वरोம். ஓம் குருதேவாய வித்மகே பரபிரம்மாய தீமகே குரு பிரசோதயாத். உச்சஸ்தாத்தகே ரணியஸ்தாய தீமகே குரு பிரசோதயாத். குரு கடாட்சம் பரிபூரணம், குரு கடாட்சம் பரிபூரணம், குரு கடாட்சம் பரிபூரணம். கற்பூர நீராஞ்சனார்த்தம் ஜோதி தீபம் தர்சயாமிதி ரக்ஷேந்திர ரக்ஷாந்தாரயாமிதி அனயாத பூஜையா குருநாத பிரியதாம். குரு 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 குரு. ஜெய் பரிபூரணம்.
குரு கடாட்சம் எல்லாத்துக்கும்.
லெட்டர் கொடுத்தா எப்படி? அவர் நமஸ்காரம் பண்ணணும். நமக்கு மட்டும் எடுத்து வச்சுங்களா பழம்? என்ன போட்டு வாங்க. ஒரு பழம் கொடுங்க.
இந்த பூ யாருன்னு பூ கொடுத்து பழம் கொண்டு
என்ன அந்த பழத்தை கொடுங்க. கேக்கு வேணாம், அந்த கேக்கு கொண்டாங்க.
ஆ கேக்கு சாமிகிட்ட.
கேக்கு.